பாம்பு மாமா, பாம்பு பாம்பு, இங்க வாயா, சீக்கிரம் வா. இந்த பாம்பு தான் அன்னையில இருந்து அலைஞ்சிட்டு இருக்கு. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஏய், நல்ல பாம்பு போல இருக்குடே. ஐயோ, நம்ம வீட்டு அண்ணன் கூடக்குள்ள பூந்துருச்சு பாரு. இங்க பாரு பாம்பு, இங்க பாரு, எத்த பெருசு பாரு.
லைவ் போடுங்க.
லைவ் போடல, நானு சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
எங்கடியே எந்த அண்ணன் விடுங்க
அங்க அண்ணன் கூடக்குள்ள நிக்குது பாரு. அண்ணன் கூட கிடக்குல நீல கலரு, அதுக்கு கீழ இருந்து வருது பாரு, அது வருது பாரு. இது அன்னையில இருந்து அலைஞ்சிட்டு இருக்கு இந்த பாம்பு.
கட்டூர் மாம்படி எதாவது புரிய எந்த
துரத்து விடு, துரத்து விடு, அது அந்த பக்கம் துரத்து விடு, போய்
பிள்ளைய பிள்ளைய கட்டூர் மாம்பு பிடிச்சிட்டு
போய் துரத்து விடு, போ. வருது பாரு, எத்த பெருசு, வீட்டுக்குள்ள வந்துட போகுது. பைப்பு போய் பாரு. ஏய், வெள்ளை தட்டு அடிக்காத, பாம்பு நல்ல பாம்பு போல இருக்கே மாமா. ஏய், போட்டு விடு. ஏய், அடிக்காத மாமா, அது என்ன பாம்புன்னு தெரியல, அடிக்காத. ஏய், இந்த பாம்பு தான்ப்பா பிள்ளை இருந்து அலைஞ்சிட்டு இருக்கு. மாமா அடிக்காத மாமா, மழை வந்தா இந்த தொல்லை தான் நமக்கு. ஏ அடிக்காத மாமா, அது என்ன பாம்புன்னு தெரியல, அடிக்காத. கட்டுக்கிறிய பாம்புலாம் இல்ல, பெரிய பாம்பு அது. நல்ல பாம்பா இருந்தா என்ன பண்ணுவ? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்களா, ஊர்ல மழை வந்துச்சு, ஒரு பாம்பு வந்து அலைஞ்சிட்டே இருந்துச்சு. எட்டவா மாமா, எம்பி எம்பி வருது, நீ என்னமோ இது பண்ணிட்டு இருக்க. இங்க வந்துரு மித்ரா, இங்க ஓடியாந்துரு மித்ரா, இங்க வந்துரு சொல்லிட்டான். இங்க வா, மழை நனையாத வா. இங்க எதுக்குள்ளே போய் பூந்துருச்சு, எதுக்குள்ளே போய் பூந்துருச்சா? வா மாமாட்ட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிச்சு, செம்ம ஹாப்பியாக இருக்கும். இங்கே பாருங்க, அடுப்பெல்லாம் போட்டு மூடி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இதான் வந்து கிராமத்தில் இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, விறகெல்லாம் மூடி வச்சிட்டோம். ஆனால் வந்து சரியான ஒரு பாம்பு, பெரிய பாம்பு இப்போ இங்கே வந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரங்க போய் துரத்திட்டு இருக்காங்க. எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருந்தோம். வீடியோ தானே எடுத்துட்டு இருக்கான் மாமா. பாப்பா வேற ஆ படுதாக்குள்ள பூந்துருச்சா? நம்ம இப்ப என்ன பண்றது? ஐயோ, சரியான பாம்பு இதுதான் மாமா. அன்னைக்கு வந்துச்சு பத்தரை மணி பக்கம் வந்து. ஐயோ, இடி பாப்பா, இடி அடிக்குது பாரு, வந்துரு உள்ளார. சரி வா, இடி அடிக்குது பாரு, வா உள்ளார. எதுக்குள்ள போய் பூந்துது?
அடுத்த வேலை புண்ணு சுத்திட்டு கிடக்குது.
சுருட்டிட்டு கிடக்கா. இப்ப நம்ம எப்படி பைப்புக்கெல்லாம் போக முடியும்? சரி உள்ள வா, நனைஞ்சே புட்ட பாரு, சளி பிடிக்கும்.
நடிக்காதப்பா.
சரி இந்த புள்ள தூக்கிட்டு போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊர்ல சரியான மழை. இங்க பாருங்க, தண்ணி எல்லாம் நிக்குதா? இங்க பாருங்க, பாத்தீங்களா? இங்கதான் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறோம் எல்லாரும். எல்லாரும் எப்படி இருக்கு உங்க ஊர்ல? மழை பெஞ்சிச்சா இல்லையா? ஜாலியா இருக்கு. ஏய் உள்ள வா. சரி வா.
நான் இங்கே தான் வளருவேன்.
என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்?
சரி வா உள்ள போ.
நான் உள்ள போக மாட்டேன், நீங்க உள்ள போறீங்க.
சரி உடனே பாம்பு வந்துட போகுது. ஐயோ அந்த பாம்பை அடிக்கவும் இல்லை துரத்தி விடவும் இல்லடி. எங்க இருக்குன்னு தெரியலடி. இப்ப எப்படி வேலைலாம் செய்யுது நம்ம? சரியான பாம்பு ஃப்ரெண்ட்ஸ், நீட்டா இருந்துச்சு. அது ரொம்ப நாளாவே இங்க தான் அலைஞ்சிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து என்னாச்சுன்னா இந்த இடத்துல வந்து நின்னுச்சு. இங்க ஏதோ கடக்குல டப்பாலாம் இங்க வந்து வந்து நின்றுட்டு இருந்துச்சு நைட் டைம்ல ஒரு பத்தரை மணி பக்கம். ஆளே இல்ல வீட்டுல அடிக்கிறதுக்கு. அதை வந்து துரத்தி துரத்தி விட்டுட்டு நின்ன ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் எங்க ஓடுனுச்சுன்னு தெரியல. இப்ப திரும்பவும் வந்திருக்கு. அங்க உள்ள ஓடியாந்துரு, இடி அடிக்குது பாரு, ஓடியாந்துரு. உள்ள போ, உள்ள போ, இடி அடிச்சா வெளில நிக்க கூடாது. உள்ள போ, உள்ள போன்னா
நீ நீ தான் உள்ள போக நான்
கம்முன்னு இருடா. இன்னும் ஒரு வேலையுமே செய்யல ஃப்ரெண்ட்ஸ். அங்க வருங்க பாத்திரம் இருக்கா, அங்க அடிக்காத, தட்டிக்குள்ள எங்கேயோ பூந்துருச்சு. மித்ரா உள்ள போ, இடி இடிக்குது மித்ரா, அடிச்சிரும் மித்ரா.
வெளில வெளில போகணும்னா நானும் உடனே தெரியுமா?
இடி இடிக்குது சாமி, உள்ள போ. இங்க பாருங்க டான்ஸ பாருங்க. ஏ ஹே போடுறா. மழை வந்தது எப்படி இருந்துச்சுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என் பொண்ணு வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க வெளியில வந்து. வீடியோ வந்து பத்து பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு கமெண்ட் பண்ணுங்க, என்ன ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு சொல்லுங்க.
அம்மாக்கு கமெண்ட் பண்ணாங்க, லைக் பண்ணாங்க, கமெண்ட் பண்ணாங்க, எல்லாரும் பண்ணாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. என்ன ஊருன்னு சொல்லுங்க. நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், இந்தந்த ஊர்லேருந்து நமக்குன்னு ஒரு உறவுகள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். உம் அதனால வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பார்த்துட்டு இருக்கீங்களே, அதனால வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், உங்க வீடியோ நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு நான் தெரிஞ்சுப்பேன். என்ன ஊருன்னு சொன்னீங்கனாலும் நான் தெரிஞ்சுப்பேன். பாப்பா இங்க வா. சரியான செம ஹாப்பியா இருக்கு. மழை வந்து எவ்வளோ வெயில் அடிச்சுது, வீட்டுக்குள்ளேயே உட்கார முடியாது, இந்த கூரை வீட்லயே உட்கார முடியாத ஒரு நிலைமையில தான் இருந்தோம். ஆனா வந்து இப்போ வந்து ஜாலியா இருக்கு, சில்லுன்னு இருக்கு, வீடே கூலிங் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு வெயில் அடிச்சாலும் நமக்கு வந்து அந்த வெயில் வந்து தாக்கம் தெரியாது. ஏன்னா இது கூரை வீடு தானே, அது சத்தெல்லாம் நனைஞ்சிருச்சு. இந்த கூரை மேல இருக்க கீத்தெல்லாம் நனைஞ்சிருச்சுல்ல, அதனால வந்து அந்த அந்த ஒரு ஹீட்டு வந்து வீட்டுக்குள்ள இறங்காது அவ்வளோ சீக்கிரம். ஜாலியா இருக்கும். ஆனா கூரை வீடுனாலே வெயிலுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும், ஜாலியாக இருக்கும். இருந்தாலும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வெயில் அடிக்குது.
பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. அது மாடி வீட்டில் இருக்கவங்க ரொம்ப பாவம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க வெய்ய டைமுக்கு. பாப்பா என்ன பண்ற நீ? Black boys hi hi bro, நல்லா இருக்கீங்களா? உங்க வீ உங்க ஊர் என்னன்னு சொல்லுங்க ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்க ஊர்ல மழை வந்துருச்சு பாத்தீங்களா? ஜாலியா இருக்கு. பாப்பா உள்ள வா, இடி அடிக்குது பாரு. எந்த ஊர்ல அப்படின்னு? மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் சீர்காழியில ஃப்ரெண்ட்ஸ். ராணிப்பேட்டையா? Okay okay friends, okay friends. பாப்பா வழுக்கிட்டு உழ போற பாரு இப்ப நீனு. இங்க பாருங்க, இன்னும் வீட்டு வேலையே ஒண்ணுமே செய்யல. கரண்டும் போயிடுச்சு. வந்து சட்னிலாம் ஆனா செஞ்சு வச்சாச்சு. கரண்ட் போனதுனால இருட்டா இருக்கு. இங்க அடுப்புல சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அடுப்பு எல்லாத்தையும் வந்து நாங்க சேஃப்டி பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இங்க பாருங்க விறகு, அப்புறம் அங்க வந்து விறகு போட்டு மூடி வச்சிருக்கோம். இதெல்லாம் டேய் பாப்பா இங்க ஓடியாந்துரு. விறகு போட்டு மூடி வச்சிருக்கோம். அதனால வந்து கிராமத்துலனா இப்படிதான் மழை வந்துட்டுனா ஏதா எல்லாத்தையும் தூக்கி போட்டு சேஃப்டி பண்ணணும். நனைஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வைக்க முடியாதுல்ல. அதனால அதனாலே அந்தந்த வேலையெல்லாம் அள்ளி போட்டு மூடி வச்சுட்டோம். எல்லாம் மூடி இருக்கு. இப்போ மதியத்துக்கு இப்போ மதியத்துக்கு சமைக்கிறதுக்கு அடுப்பை வந்து காஞ்சிருக்கும். இப்போ மூடி வச்சிருக்கேன்னா அதனால வந்து அதில் சமைக்கலாம். மழை எப்போ நிற்க போகுதுன்னு தெரியல. இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அவ்வளோவா பெய்யல, ஆனா இவ்வளோ கொஞ்சமா பெஞ்ச மழையே ஜாலியாக தான் இருக்குது. பாப்பா இந்த பக்கம் வா பாப்பா. என் பொண்ணு வந்து ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. வழுக்கிட்டு விழுந்தாதான் தெரியும் ஜாலி என்ன ஆக போகுதுன்னு. எங்க பாருங்க, நான் வந்து எங்க வீட்டுல வந்து எங்க அம்மா சொல்லுவாங்க, இடி இடிச்சா வெளில போவாத, தலைச்ச முள்ளு தலையில விழுந்துரும் அப்படிங்குவாங்க. நான் அதனாலேயே வெளியில போக மாட்டேன். இது இப்பவும் எனக்கு அந்த ஒரு பயம் இருக்கு. ஆஹ் மழை வர ஆரம்பிச்சிட்டாலே வீட்டை விட்டு வெளில போக மாட்டேன். தண்ணி கிண்ணி எதுவுமே தூக்க மாட்டேன்.
எனக்கு பயமே அடிக்காது எனக்கு.
டக்குனு இடி வேகமா இடிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு எங்க அம்மா அந்த மாதிரி அப்பயே சொல்லி வச்சுட்டாங்க. ஒரு சில விஷயத்துக்கு நான் ரொம்ப பயப்படுவேன். ஏன்டா
நான் பயப்படவே மாட்டேன்.
பயப்பட மாட்டியா? சரி சரி சரி, பயப்பட மாட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? காலை வாங்கிக்கோங்க.
எனக்கு
பாப்பா கியூட்டா இருக்காங்களா? Thank you thank you bro.
எனக்கு
பாம்பு வராம போயிடுச்சு வேற, அது வேற பயமா இருக்கு. எங்க இருக்கே தெரியல. எப்படி இப்ப நம்ம பாத்திரம் கழுவுறதுன்னு தெரியலையே.
அந்த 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 பைப்பெல்லாம் உடைச்சு பாருங்க, எங்கேயாவது மேயும்.
ம் பைப்பை உடச்சு பார்க்கணுமா?
ஆமா.
பைப்பை உடச்சு போட்டுட்டு தண்ணி இல்லாம உட்காந்துருக்கணும். இங்க பாரு, என்னடி இது வாத்து? எப்பறம் அப்போ வாத்து வாத்து போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். யாராவது நம்ம வீடியோவை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. இன்ன வரையும் ஒரு லைக் ஒண்ணுமே. ம் சரி, மழை உள்ள வரியா இல்லையா? படிப்பா அம்மா. அதே சளி பிடிக்கும் மித்ரா.
வாத்து வந்து
மாமா உன் பெரிய பொண்ணை பாரு, வெளில விளையாடுது பாரு. இது எட்டவா திடீர்னு மழை பெஞ்சிருக்கு. சளி அப்படியே அதிகமா சளி பிடிச்சி ஜுரம் அடிக்கும் தானே. போ உள்ளார, தலையை தோட்டி விடு. சுத்தம் நினைச்சிட்டா. ஆஹ் புதுசா மழை பெஞ்சிருக்குல்ல, டக்குன்னு வந்து சளி பிடிச்சிரும், ஜுரம் அடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து மழை நனையக்கூடாது. என் பொண்ணு சும்மா கொஞ்ச நேரம் விளையாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விளையாட விட்டுருந்தோம். இப்போ உள்ள ஓடிட்டாங்க. ரெண்டு போடு போட்டோன்னு ஓடிட்டாங்க உள்ளார. ஆஹ் உனக்கு ஜாலியா இருக்கு, நீ விளையாடுறியா? நீ விளையாடுறியா? இங்க பாருங்க, இவங்க தான் எங்க வந்து குட்டி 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 சின்ன குட்டி இவங்க. இவங்க வந்து மழையை வந்து உள்ளே இருந்தே ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லடா. வாங்க நம்ம வந்து வாசல் பக்கம் போகலாம். இது வந்து கொல்லை பக்கம், இது நம்ம வந்து வாசல் சைடு போகலாம் வாங்க. இங்க பாருங்க, இருட்டா இருக்குது. இது வந்து இந்த லைட்டு இதுல நான் எரியும்ல, கரண்ட் போனோடனே எரியும்ல, அதனால வீடெல்லாம் இருட்டா இருக்கு. வந்து சொல்லிட்டு எங்க வீட்டுல வந்து போட்டு வச்சிருக்காங்க. இது கிராமம் தானே, அப்படிதான் இருக்கும், தப்பா இருக்காங்க. இவங்க வந்து மழையை வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு.
வாட்ச் லைவா?
பாருங்க,
என்னடா வாட்ச் லைவ் வருதுதா?
அதை ஆன் பண்ணுங்க. இங்க பாருங்க, துணியெல்லாம் துவைச்சி அரவாணம்னு சொல்லுவாங்க, அதை வந்து எங்க வீட்டுக்காரங்க காய போட்டுருக்காங்க.
நானு ஆ எங்க இருக்குன்னே தெரியலையே. கொண்டு போய் நான் அடிச்சு துரத்தி விடுன்னு சொன்னா நீ கொண்டு போய் எங்கேயோ விட்டுட்ட. இப்ப பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கிற வந்து கடிச்சதுன்னா என்ன பண்றது? அது எப்படி இருந்தாலும் அந்த தட்டியில தான் எதுலயா இருக்கு, எதுல போய் மாட்டிட்டு நிக்குதுன்னு தெரியல. அவ்வளவு பெரிய பாம்பை துரத்தி விட்டு உள்ள ஓடி பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்க இருக்குன்னே தெரியல அந்த பாம்பு ஒண்ணு. பெரிய பாம்பு, அது நல்லா மொரட்டா இருந்துச்சு. இப்ப எப்படி நாங்க பைப்புக்கு போறதுன்னு தெரியல. அப்புறம் கோழி எல்லாம் வந்து எல்லாம் மழை நனைஞ்சி நின்றுட்டு இருக்கு. அங்கங்க மழை மரத்துல மரத்துல நின்றுட்டு இருக்கு, மரத்து ஓரத்துல அது மாதிரி நின்றுட்டு இருக்கு. எதுவும் நல்லா நான் வந்து நேத்தே வந்து இந்த கொள்ளையெல்லாம் கூட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூட்டி குமிச்சாச்சு, குமிச்சு கொளுத்தியே விட்டாச்சு. அது பாருங்க பிளாக்கா தெரியுதா? குமிச்சிட்டா. இல்லைன்னா வச்சுக்கிங்களேன் அங்க கொஞ்சம் விறகு கிடக்கு, அதெல்லாம் நனைஞ்சிடுச்சு. இப்ப அது எடுத்துட்டு வர மறந்தாச்சு. உம் கூட்டிட்டேன். இல்லைன்னா இப்ப மழை வந்ததுக்கு எல்லாம் நனைஞ்சு நாச நாசன்னு கிடக்கும் வீடு கொல்லை. தூங்கு, இதோ பாரு. மியாவ் மியா சொல்லு, மியா சொல்லு, மியாவ் மியாவ். கரண்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால ஒரு வேலையும் செய்யல. இன்னும் தோசை ஊற்றணும், சாப்பிடணும். ஐயோ ஐயோ மூக்க போட்டு திக்காத. ம் ஐயோ மியாவ் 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 மியாவ். ஆ சொர்க்கம். மியாவ் மியாவ் சொல்லு, மியாவ் சொல்லு. ம் ம் அப்படி அப்படி அப்படி. ம் நின்னுக்கடா, நின்னுட்டு பாருடா. மழை இப்ப இந்த பாம்பு எங்க போணுச்சுன்னு தெரியலடா. பாம்பு வருதுடா, பாம்பு வருதுடா. மழை வந்து இப்ப அதிகமா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் கோழிலாம் அங்கேயும் இங்கேயும் ஓடுது.
என்னடா பாம்பு வந்துட போகுது, கம்னுரு. சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு. சொல்லு எல்லாத்தையும் சொல்லு. எங்க ஊர்ல மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் சாப்பிடவே இல்லை, எல்லாம் மழையை பார்த்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லிட்டா. எங்க வரப்ப எங்க வரப்ப? ஐயோ ஐயோ கீழே வந்துட்டியாடா. எங்கடா போயிருக்கோம் அந்த பாம்பு? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் மழை அதிகமா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க தண்ணி எவ்வளவு நிக்குது பாருங்க எங்க வீட்டுல. இதுதான் வந்து கொல்லை பக்கத்துக்கான கதவு, இது அரிக்கால். இதுல வந்து இங்க பாருங்க எப்படி எம்ம தூரம் பெய்யுது பாருங்க, எல்லாம் தண்ணியே நிக்குது. ஜாலியா இருக்கு. ஆனா மழை பெஞ்சாலும் ஜாலியா இருக்கு. எவ்வளோ வெயில்ல மக்கள்லாம் எவ்வளோ வெயில்ல தெரியுங்களா வந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பசங்க குழந்தைங்கெல்லாம் பாவம், மயக்கமே வந்துருது. வெயில்ல போனா தலைவலி வந்துருது, மயக்கம் வந்துருது. அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிச்சு. எங்க ஊர்ல மழை பெய்யுற மாதிரி எல்லா ஊர்லயும் மழை பெஞ்சாலும் சந்தோஷமா இருக்கும் போல. ஒரு ரெண்டு நாளைக்கு அடிச்சா கூட சந்தோஷமா இருக்கும். அந்த அளவுக்கு மழை பெய்யணும். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் அதிகமா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. யார் ஊர்ல மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க. பாப்பா இங்க பாரு, இங்க பாரு. வெறும் மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க எங்க வீட்டு கொல்லை ஃபுல்லா வெறும் மரம் தான் இருக்கும். இங்க பாத்தீங்களா மரத்தை பாத்தீங்களா, வெறும் மாமரம், அங்கேயும் மாமரம், அப்புறம் ஒரு ஒரு லெமன் மரம் இருக்கும், அப்புறம் தென்னை மரம். சூப்பரா இருக்கும். மரம் தான் அழகுதான், நல்லா இருக்கும், நல்லது. ஆனா வந்து குப்பை கூட்டுறப்பதான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், மரம் இவ்வளோ மரம் இருக்கே அப்படின்னு தோணும்.